நீங்க வந்து இந்தி திணிப்பு இந்தி திணிப்பு அட போங்கடா இந்தி திணிப்பு திமுக தலைவரை கேக்குறாங்க இந்தி இப்போ இப்ப இப்போ இப்ப வருது மோடியா திணிச்சாரு அமித்ஷாவா பிஜேபி இப்பவா இப்ப வந்து இருக்குது இந்தி இந்தி ஆல்ரெடி இருக்குது திமுக தலைவரை கேக்குறாங்க தயநீதி மரம் கட்சி உறுப்பினர் கிடையாது ஏன்னா திமுக தலைவர் கலைஞர் பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் எதை கேட்டாலும் உடனே பதில் சொல்றாரு அவரை கேட்கிறாங்க பத்திரிகையாளர் தயநீதி மரம் கட்சியுடைய உறுப்பினர் கிடையாது கட்சி எந்த பதிவுல கிடையாது அவர் எம்பி ஆயிட்டார் மினிஸ்டர் ஆயிட்டார் எப்படி ஆனார்னா அவர் இந்தி எழுதுவாரு படிப்பாரு உடனே ஏன்னா பிரசன்ஸ் ஆப் மைண்ட்ல உடனே சொல்லிட்டார் அப்ப தயநிதி மாறம் படிக்கும் போது இந்தி இருக்குது தமிழ்நாட்டில் எங்க இருக்குதுன்னா தனியார் பள்ளிக்கூடத்தில் இந்தி இருக்குது தனியார் பள்ளிக்கூட பத்தின இந்தி இருக்குது இன்னைக்கு இந்தி எதிர்ப்பு இந்தி திணிப்பு போராட்டம் பண்ற எல்லா தலைவருடைய குழந்தைங்க பேரன் பேத்தி மக மகள் எங்க படிக்கிறாங்கன்னா தனியார் பள்ளிக்கூடத்தில் அந்த அப்ளிகேஷன்ல கேட்கறான் செகண்ட் லாங்குவேஜ் என்னன்றான் இந்தியா சமஸ்கிருதமா பிரெஞ்சான்றா எல்லாம் இந்தியும் திக் பண்ணிட்டு வரா அப்ப தமிழ் தேசியவாதி இன்னைக்கு தமிழ்நாட்டில் இந்தி இருக்குது தனியார் மையத்துல போய் போராட்டம் பண்ண சொல்லு இந்தி திணிக்காத இந்தி எதிர்க்க சொல்லு பார்ப்போம் பண்ண முடியாது ஏன்னா தனியார் மைய பள்ளிக்கூடவே எல்லாம் அவங்களுக்கு தான் இன்னைக்கு திமுக அரசு அண்ணா திமுக அரசு தான் இன்னைக்கு பள்ளிக்கூடம் இந்த எஜுகேஷன் இன்ஸ்டியூட்டே அவங்க தான் வச்சுன்னு இருக்கிறாங்க கல்வி கூடாரமே அவங்க கையில தான் இருக்குது இன்னைக்கு அவங்களை தாண்டி யாருக்கிட்ட கிடையாது அப்ப எங்க படிக்க கூடாதுன்னு இந்தி திணிக்க எங்க அரசாங்க பள்ளிக்கூடத்தில் யார் படிக்கிறார் ஏழை குழந்தைங்க தான் ஏழை குழந்தைங்கதான் தான் அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படிக்குது அப்ப இங்க மட்டும் எதிர்க்கிறார் அப்ப இந்த அரசாங்க பள்ளிக்கூடத்தில் எங்காவது இவங்க போராட்டம் பண்ற அது சுபவியா இருக்கட்டும் வீரமணியா இருக்கட்டும் சீமானா இருக்கட்டும் அவங்க உறவுக்காரர் அந்த குழந்தை இங்க அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படிக்கிறதா படிக்கிறதே கிடையாது எல்லாம் தனியார் பள்ளிக்கூடம் அப்ப அரசாங்க பள்ளிக்கூடத்தில் ஏழை குழந்தைங்க ஒரு மொழியை கத்தக்கூடாது அவங்க நோக்கம் ஆர் எஸ் எஸ் நோக்கம் உண்மைதான் இந்தி மூலியமா சமஸ்கிருதம் வரும் சமஸ்கிருதம் மூலியமா அவனுடைய தத்துவம் கொள்கை வருது உண்மைதான் அதுக்கு வேண்டிய ஆட்சி உங்ககிட்ட இருக்குது அதிகாரம் இருக்குது அதுக்கு வேண்டிய இந்த தரமான ஒரு கல்வி கூடு நீ தரமான இன்னைக்கு எவ்வளவு பட்டதாரியில பாக்குறேன் நான் அரசாங்க பள்ளிக்கூட படிச்சுட்டு அரசாங்க கல்லூரியில படிச்சுட்டு எம்எல் முடிச்சுக்கிறான் பிகாம் முடிச்சுக்கிறான் எம்காம் முடிச்சுக்கிறோம் எம்ஏ படிச்சுக்கிறோம் ஆங்கிலம் பேசுனா தடுமாறோம் ஆங்கிலம் பேசுறது தடுமாறோம் ஒருத்தனை இருந்தா முட்டாளினி எல்லாம் பார்க்கற பரவல எல்லாரும் அப்படிதான் இருக்கிறோம் அப்ப ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்லயே ஆங்கில ஒரு லேங்குவேஜ் இருக்குது இங்கிலீஷ்ன்ற லாங்குவேஜ் இருக்குது அதை எழுதி பாஸ் பண்றோம் பத்தாம் கிளாஸ் ஆனுவல் எக்ஸாம் அதுலயும் பாஸ் பண்றோம் பிளஸ் டூ டிகிரி படிக்கிறோம் ஆனா ஆங்கில பேசுனா தடுமாற்றம் வரும் ஆனா அரசாங்கத்துல அனுமதி வாங்கி பர்மிஷன் வாங்கி நடத்துற பள்ளிக்கூடத்துல பாக்குறேன் மூணாம் கிளாஸ்லயே குழந்தைங்க இங்கிலீஷ் பேசுது அஞ்சாம் கிளாஸ்ல பாத்தீங்கன்னா ரொம்ப தரவா பேசுது அப்போ இந்த தனியார் மையமா இருக்கக்கூடிய இந்த செக்டர் இந்த சிஸ்டம் பேச வைக்குது அரசாங்க செக்டார் அரசாங்க சிஸ்டம் பேச வைக்கலாம் இதுதான் உண்மை அப்ப பிரச்சனை யாரு கிட்ட இருக்குதுன்னா அரசாங்கத்து தான் இருக்குது